இது வரைக்கும் யாருமே யோசிக்காத செய்யாத சின்ன வெங்காயம் Chicken 65 தான் செய்ய போகிறோம்.
சின்ன வெங்காயம்னாலும் சுவை தான், நம்ம பச்சையாகவே சாப்பிடலாம், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். அது கூட ஒரு சில பொருட்கள், அது எல்லாத்தையும் எப்படி நம்ம சேர்த்து ஒரு 65 மசாலாவாக ரெடி பண்ணி கோழியில் மிக்ஸ் பண்ணி 65 போட்டு எடுத்து உண்மையாகவே உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம். 65னாலே எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க பிடிக்கும். இந்த
சின்ன வெங்காயத்தோட அந்த நறுகுணமும் மனமும் அப்படியே நாக்கில் தாண்டவம் ஆடுதுண்ணா. இதுவரையும் தனியாக 65 சாப்பிட்ருப்போம், லெமனில் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது ஒரு ரகண்ணா.
வணக்கம் நேயர்களே,
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம். அட்டகாசமான காலை பொழுதுல என்ன பண்ண போகிறீங்க?
மதிய விருந்து சாப்பிட போகிறோம்.
காலையிலே?
ஆமாண்ணா, மதிய உணவு வந்து முதியோர்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோண்ணா. அப்போ அதை நம்ம காலையில் டைம் ரெடி பண்ணாதானே நம்ம மதிய உணவு சாப்பிட முடியும் காலையிலே.
கொடுக்குறோம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க. ஓகே.
ஆமாங்கண்ணா, அது ஸ்பெஷலான உணவுண்ணா. இன்றைக்கி இது வரைக்கும் யாருமே யோசிக்காத செய்யாத ஒரு 65 தான் இன்றைக்கி செய்ய போகிறோண்ணா.
தம்பி யோசிச்சுட்டு இருக்காரு.
யோசிக்கிறாரா? யோசிக்கிட்டே இருக்கட்டும்.
என்னவா இருக்கும் யாரு?
அதுதான் அந்த 65 பேரு தான்.
கத்தாம சொல்லாமடா உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறோம்னு பார்த்தோம்னா, சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி சின்ன வெங்காயம் Chicken 65 தான் செய்ய போகிறோண்ணா.
அதை நச்சுன்னு செஞ்சு முதியவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம்னா.
ஆமாம் ஐயா, சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு 65 மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம்னாலும் சுவை தான், நம்ம பச்சையாகவே சாப்பிடலாம், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். அது கூட ஒரு சில பொருட்கள், தேவையான பொருட்கள் பார்ப்பீங்க. அது எல்லாத்தையும் எப்படி நம்ம சேர்த்து ஒரு 65 மசாலாவாக ரெடி பண்ணி கோழியில் மிக்ஸ் பண்ணி 65 போட்டு எடுத்து நீங்கள் போயிட்டு வயதான முதியோர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம். உண்மையாகவே உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம். 65னாலே எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான 65 முதல் முறையாக நம்ம காட்டுறோம்.
ஆனால் இன்னைக்கு என்ன தடப்படலான்னு விருந்து கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கல்யாண வீட்டு ஆட்டுக்கறி பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, நம்ம ஃபேவரட் கேசரி, மிளகு முட்டை பிரட்டல்,
அனி கேக்குனா
சிறப்பு.
அது கூட வாழைப்பழம்.
நான் பிறந்த நாளுக்கு கல்யாண விருந்தே கொடுக்க சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி கல்யாணம் மட்டன் பிரியாணி, அதுவும் சாதாரண பிரியாணியில் வட்டி பிரியாணி செய்கிறோம். அது போக இன்றைக்கி செய்யக்கூடிய சின்ன வெங்காயம் 65ஓட கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, அம்மா ரத்னமாலா மர்த்தின் அவங்களுடைய 75வது வருட பிறந்தநாளுக்காக, அவங்களுக்காக அவங்க பிறந்தநாளுக்காக விருந்து கொடுப்பவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா,
மகள்கள், மருமகன்கள், மகன், மருமகள், பேர குழந்தைகள் மற்றும் கொள்ளுப்பேத்தி பிரான்ஸ்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear அம்மா,
Happy birthday.
happy birthday.
happy birthday to you.
இன்று பிறந்தநாள் காணும் அம்மா இன்னும் மென்மேலும் வளர்ந்து 100 வருட காலம் வளர்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று நோய் நொடி இன்றி இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றி.
சின்ன வெங்காயம் Chicken 65னா அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? சுத்தமான நல்லெண்ணெய்,
எள்ளு எண்ணெய்,
தோல் உரிச்ச சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயண்ணே, சுருள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, முழு மல்லி, சோம்பு, பட்டை மிளகா, மஞ்சத்தூள், காஷ்மீரி காரத்தூள், சீரகத்தூள், காட்டு மிளகாத்தூள், காட்டு மிளகு அதோட தூள், அதை க்ரஷ் பண்ணி கொண்டு வந்தது.
காட்டு மிளகாத்தூள், மிளகாத்தூள் தானே சொன்னேன்.
உருவி வச்ச கருவேப்பிலை, ஃபாரம் கோழி முட்டைண்ணே, தூள் உப்பு, அரிசி மாவு, சோள மாவு, எலுமிச்சை சார், இஞ்சி அரவை, பூண்டு அரவை, பசு மாட்டு தயிர், தேவையான கோழி கறி. 4 பொருள் கொடுத்து ஒரு மசாலா தயார் பண்ண சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்துருவோமா?
தவறு. 4 பொருள் மட்டும்தான் இங்கே வைப்போம், மற்றது எல்லாத்தையும் அதில் சேர்த்து மொத்தமாக அரைச்சின்னு வர சொல்லுவோம்.
தலைகீழ மாறிட்டேனே.
என்னென்ன செய்யுது சார்?
1 கிலோ அளவுக்கு நீங்கள் கறி எடுத்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்,
சுருள் பட்டை,
ஒரு துண்டு பட்டை, ஒரு 10 ஏலக்காய்,
பச்சை ஏலக்காய்,
ஒரு 5 கிராம்பு,
முழு மல்லி,
வரமல்லி,
2 ஸ்பூன் அளவுக்கு,
பச்சை சோம்பு,
1 ஸ்பூன் அளவுக்கு,
காஞ்ச உணத்துன பட்டை மிளகா,
ஒரு 6 மிளகாய்,
கருவேப்பிலை, உருவி வச்ச கருவேப்பிலை, அரைச்ச மஞ்சள் தூள்.
ஒரு கொத்து,
என்ன எல்லாத்தையும் இதுலேயே முடிச்சிட்டீங்க?
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அப்போ தானே இந்த சின்ன வெங்காயத்தோட இந்த கலரெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த 65 கலரும் நம்மளுக்கு வரணும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தோம்னா தண்ணி விடக்கூடிய ஒரு பொருள். இந்த மசாலாவோட சேரும்போது நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள்.
அவ்வளோதானா?
என்ன இருக்குயா?
இல்லைங்கண்ணா,
இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா. எங்க போறீங்க?
மசாலா இங்கே போடுறாங்க, நீ எங்கே வேறு எங்கேயும் பார்த்துட்டீங்களே.
போட்டுக்க கண்ணாடியும் கருப்பு, அது இல்லாம எல்லாரும் கண்ணன் கரையண்டு கருவா கொட்டமா இருக்கீங்களா? அதனால ஒண்ணுமே தெரியல பாஸ்.
1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள்,
காட்டு மிளகா,
மிளகு மிளகு,
மிளகு,
மிளகுத்தூள்
3/4 ஸ்பூன் அளவுக்குண்ணா. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர்,
கெட்டி தயிர்.
அரைச்ச இஞ்சியை சேர்த்து அரைக்க போகிறேன்.
ஏன் அப்படி?
இன்னைக்கு மசாலாவே வித்தியாசம் தான். ஏன்னா வந்து சின்ன வெங்காயம் நான் மாஸ்டர் சொன்ன மாதிரி நல்லா தண்ணி விடும். தண்ணி விடும் போது இந்த பொருள் எல்லாமே தண்ணியோடு சேர்ந்ததுன்னா சுவையும் அதிகமாகும், நமக்கு நல்ல ஒற்றைத்தன்மையும் கிடைக்கும்.
50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை,
அரைச்ச பூண்டை இன்னொரு வாட்டி அரைக்கிறோனே,
50 கிராம் அளவுக்கு பூண்டு,
எலுமிச்சை சார்.
1 கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம். இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்தால் தான் நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்க முடியும்.
இஞ்சி பூண்டு அரைச்சது ஏன் போட்டீங்க?
ஆனால் இது இன்னும் நல்லா அந்த மசாலாங்களோட சேர்ந்து மையாக அரைஞ்சி வரும்.
தம்பி அரைக்கிறது அரைச்சது சரியா வரலையா, அதனால இன்னொரு வாட்டி
அதுக்காக தான்.
ஆமாய்யா, இந்த கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, முழு மல்லி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைப்படும் போது குறை குறைப்பாக தான் அரைப்படும்.
அரைக்க சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டோடு சேர்த்து அரைக்கும் போது எல்லாத்துலேயுமே இந்த இஞ்சி பூண்டோட மனம் டோட்டலாக எல்லாத்துலேயும் ஏறும். அந்த நல்லா நமக்கு எதிர்பார்த்த மாதிரி அந்த தன்மை கிடைக்கும். அதனால தான் அரைச்ச பொருளை திருப்பி சேர்த்து அரைக்கிறது.
இல்லைண்ணே, அது தவறுண்ணே. அரைச்சது தம்பி சரியில்லையா, இன்னொரு வாட்டி அரைக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
அம்மா
ஆமாதா.
நான் அரைக்காத இடமே இல்லைண்ணா.
அரைக்கும் போது தண்ணி ஊற்றாம எண்ணெயை சேர்த்து அரைங்க, கிளைசிங் நல்லா கிடைக்கும். ஆனால் அந்த எல்லா மிக்சரும் ஒன்றா அப்சர்வ் பண்ணி பிடிச்சிக்கும்.
இழுத்து பிடிக்கும்.
அதனால் இப்போ என்ன ஊற்றலை
இப்போ எண்ணெய் ஊற்ற வேணாம், ஏன்னா இது எல்லாமே தட்டு அந்த மசாலா எல்லாமே இது உள்ள டிஸ்பேச் ஆயிரும். சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஒரு 65 மசாலா, புதுவிதமான மசாலா அரைக்க போகிறோம். அரைச்சி வந்து உங்களை மசாலா காட்டுறேன். ஒரு நச்சுன்னு பிரேக்.
சிக்கன்னு இருக்கும்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
காக்கே.
அரைச்சி கொண்டு வந்துட்டேன். எண்ணெயை ஊற்றினோடனே பாருங்க, அந்த கிளேசிங்கும் அது பிடிப்பு டைட்னஸ் பார்த்தீங்களா? கிளேஸ் தெரியுதானே?
இப்போ நம்ம அரவை சும்மா சின்ன வெங்காயம் சும்மா பக்காவாக அரைச்சி வந்துச்சு பார்த்தீங்களா? இதுக்காக தான் நம்ம அந்த இஞ்சியும் பூண்டு சேர்த்து கொடுத்தது. அப்போ தான் அந்த வரமிளகாலாம் ஒன்றா அரைப்பட்டு வரும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு.
அரிசி மாவுக்கு நல்லா முறுமுறுப்பு கொடுக்கும். சின்ன வெங்காயம் 65 மசாலாவுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
1 கிலோவுக்கு ஒரு முட்டைண்ணா.
1 கிலோவுக்கு ஒரு முட்டையா?
ஆமாங்கண்ணா.
ஐயா எல்லாத்தையும் இப்போ ஒன்று சேர்த்துக்கிறேன். எல்லா மசாலாவும் நம்ம இந்த வெங்காயம் 65 மசாலா சேர்த்துக்கிறோம்.
KATRATHU KAIALAVU குடும்பம் மாதிரி எல்லாம் ஒன்று சேர்றங்கண்ணே.
அப்பா,
அந்த அளவு நல்லா சாஃப்டாக ஆகிடும். அப்படி அந்த முட்டை சோள மாவு அந்த பக்குவத்தை கொண்டு வந்துடும் அழகாக.
எப்போவுமே நாங்கள் கோழி கறிக்கு மேலே தான் மசாலா போடுவோம். இந்த மசாலா டிஃப்ரெண்ட்டாக போடுறோம். ஏன்னா சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் கோழி கறிக்குண்ணா.
இறக்குற மசாலாவில் நம்ம கேட்ட மாதிரியே நம்ம கறிக்கடைக்காரர் நல்லா கலர்ஃபுல்லாக வெட்டி கொடுத்துருக்காரு.
கோழியில் என்னடா கலர் இருக்குது?
கோழி என்ன கலரோ அதே கலர் தான். ஆனால் நல்லா கழுவிட்டு சும்மா நம்ம கேட்ட மாதிரி அப்படியே மட்டன் வெட்ட வந்த மாஸ்டர் ஒருத்தர் சொன்னார், கறியை வெட்டும் போதே தெரியும் அழகாக கறி வெட்டுறாருன்னு.
அது ஆட்டுக்கறி அவர் சொன்னது.
இது கோழி கறி, அவருக்கு அந்த கறி, இவருக்கு இந்த கறி.
இந்த அடியிலேருந்து எடுத்துக்கிறேன். அந்த மசாலா ஃபுல்லாக அடியில் இருக்குது. நம்மளோட சின்ன வெங்காயம் 65 மசாலா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சிக்கனோட இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இந்த கறியில் ஏறும். அதுதான் இந்த வித்தியாசமான மசாலாவே.
முடிஞ்சால் ஓவர் நைட்டு கூட வச்சுக்கோங்க, அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
வேறு லெவலாக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
ஆமாம், ஃப்ரீசரில் வைக்காதீங்க. சில்ல டெம்பரேச்சரில் ஓவர் நைட்டாக வச்சிங்கன்னா அதோட மேரினேஷன் இன்னும் செம்மையாக இருக்கும்.
சில்லரில்
இப்போ பிளான் பண்ணிட்டீங்க நாளைக்கு 65 போடுறேன்னாக்கா இந்த வெங்காயம் அதெல்லாமே சேர்ந்து ஒரு வாட்ரி கண்டென்ட்டாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இன்றைக்கி கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க.
அதனால் சில்லரில் வச்சா ரொம்ப நல்லது.
இவங்க அது ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி எனக்குள்ள நிறைய விஷயங்கள் மறைஞ்சு கிடக்குண்ணா.
அதான் என்னென்னா சரி
அதான் மறைஞ்சு கிடக்குதா, எனக்கு எப்படி தெரியும்?
கறி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுன்னா பொரிச்சு எடுக்க எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து விடுங்க.
கொழுப்பெல்லாம் போட்டு ஏற்கனவே மிதக்குது அப்படியே.
ஆமாம், நான் இப்போ ஆட்டுக்கறி கொட்ட போகிறோம்.
இது மசாலாவோட அப்படியே கலந்தாச்சா?
ஆமாண்ணா, கல்யாண வீட்டு பிரியாணி, கல்யாண வீட்டு வட்டி பிரியாணி.
இந்த ஆட்டுக்கறி நன்றாக கொதித்து கொண்டிருக்கிறது.
ஆட்டு கொரியா?
ஆட்டுக்கறி பிரியாணிக்கு சாதம் வடிக்கிறேண்ணா. பிரியாணி
முதல் செட்டுண்ணா.
ஆட்டுக்கறி இறக்குறீங்க.
முட்டை மசாலாவுக்கு தாளி போட்டாச்சுங்க. முட்டையை இறக்கிக்கிறோம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
நான் சின்ன வெங்காயம் Chicken 65 பொரிக்கிறதுக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேண்ணா.
அப்படின்னு எனக்கு தானே?
உனக்கு தான்.
உனக்கு தான்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
கெட்டவனாக இருக்கும்போது சாகும்போது ரொம்ப கஷ்டப்படணுண்ணா. கெட்டவங்களா இருக்கும்போது சாகும்போது,
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
கெட்டவங்களா இருக்கும்போது சாகும்போது ரொம்ப கஷ்டம்.
இருக்கும்பொழுது ஏன் வருது? கெட்டவங்களா இருக்கிறவங்க சாகும்பொழுது
தம்பி தம்பி நீங்கள் என்ன சொல்லி எனக்கு புரிஞ்சது நாளே சொல்லிட்டுமா?
வேணா வேணாண்ணே,
இருண்ணா இப்போ சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நாளே சொல்லிடுறேன்.
சொல்கிறாங்கண்ணே, சொல்லுவோம்.
இருண்ணா இந்த
லாஸ்ட் சான்ஸ் தான் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
கெட்டவங்களா இருக்கிறவங்க சாகும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்கண்ணா.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நல்லவங்க
சாவர வரைக்கும் கஷ்டப்படுவாங்க அதானே.
நல்லவனா இருக்கிறவன் சாகுற வரைக்கும் கஷ்டப்படணும்.
சாகிற வரைக்கும் கஷ்டப்படணுண்ணா.
அது நான் சாவர வரைக்கும் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டேன்.
நீ தானே கேட்ட.
அதுவாக பழகிடும்.
வாங்க போய் பார்க்கலாம்.
எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வச்சுக்காதீங்க, மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க.
கறி நல்லா ஒரு அரை மணி நேரம் இந்த சின்ன வெங்காய மசாலாவோட நல்லா ஊறி இருக்குன்னா இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம்.
போட்ட உடனே எடுக்கக்கூடாது சொல்லிடு அதையும்.
என்ன போட்டோன்னு
போட்டு அன்னைக்கு கிண்டக்கூடாது.
தம்பி, அது வந்து Chicken 65 போட்ட உடனே எடுக்கக்கூடாது. பால உதிர்ந்து
இல்லை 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 இல்லை, அதில் போட்டோன்னு எடுக்கக்கூடாது, போட்டோன்னே கிண்டக்கூடாது.
கிண்டக்கூடாது.
கொஞ்ச நேரம் விட்டுட்டு அப்புறமா தான் 360 டிகிரி ஒரு சுற்றி விட்டு அப்புறமா எடுத்து கிளறி விடணும். ஸ்லோ ஸ்லிம் தான் வைக்கணும். ஸ்பீடாக வச்சோம்னா, அதை ஃப்ளேமில் ரொம்ப இதாக வச்சோம்னா 65 மசாலா, அது வெங்காயம்லாம் போட்டிருக்கோம்ல, டக்குன்னு கருகிரும். அது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்புறமா தான் ஃப்ளேமை ஏற்றணும்.
எப்போ எடுத்த உடனே?
அது அது இல்லை போட்டு முடித்து அந்த கையோட கழுவோம் தெரியுமா, ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம் தெரியுமா, அந்த டைமில் வந்து ஃப்ளேமை ஏற்றி விடணும்.
ஐயா இன்வெஸ்ட் பண்ணியா
ஆமாம்,
இல்லைங்க, நான் க்ளவுஸுங்க.
சின்ன வெங்காயம் 65 எப்படி வந்திருக்கு சாங்?
பத்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? மசாலா வித்தியாசமான மசாலா
அப்படியே ஒவ்வொரு செட்டாக போட்டு எடுத்துகிட்டே இருங்க. வெறும் கையில் கூட போட்டுருங்க.
நல்லா வாசனையோட கம கமன்னு வருதுயா.
சூப்பராக இருக்குயா. சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம் தான். எப்படி இது பாருங்க.
தம் போட்டிங்களா?
போட்டு எடுக்க போகிறோண்ணா.
வழக்கம் போல் அட்டகாசமான பிரியாணியா?
கல்யாண வீட்டு மட்டன் பிரியாணி மணக்குதா?
மசாலா கறியோட மேலே இழுத்து தள்ளுறாரு வேற. அப்படியா பாரியா பாரியா.
ஏன் தம்பி?
ஆமாண்ணே.
என்னண்ணே ஆமாண்ணே?
தோட்டத்துக்கு போய் வாழை தார தூக்கிட்டு வந்துட்டோன்னே, காசு கொடுத்து.
சும்மா வாழை தாரையை தூக்கிட்டு காசு கொடுத்து தான் வாங்குவாங்க, அப்புறம் என்ன ஊசியில் வாங்குவாங்க.
திருடிட்டேன்னு சொல்லிடாதீங்க. இப்படிதானே தூக்கிட்டு வந்தேன் நான்.
சொல்லு,
நம்ம சீப் சீப்பாக எடுத்து அட்டை பாக்ஸில் வச்சு சேஃப்டியாக கொண்டு போயிடலாண்ணே.
ஒரு சிப்பில் எத்தனை வச்சாங்க இருக்கு?
35 பழம் இருக்குண்ணா.
35 பழம்.
அதனால தான் சேஃப்டியாக அறுத்து எடுத்துகிட்டு போகிறோம்.
சின்ன வெங்காயம் Chicken 65 நச்சுன்னு அடிச்சு கொடுத்துருக்காங்கண்ணே.
என்னங்க கையை நீட்டிகிட்டே நீங்கள்?
பிளேட்டு என் கையில் இருந்தது, டப்புன்னு தூக்கி போட்டாப்புல வந்து.
அந்த அளவுக்கு மனம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் எடுக்க முடியாது.
எல்லாரும் அவங்கவுங்க பங்கு எடுத்துருங்க, அப்புறமா தட்டு எடுத்து நான் சைடில் போயிடுவேன் சொல்லிட்டேன்.
ஆமாங்க, என் பங்கு நான் எடுத்துக்கிறேங்க.
சின்ன வெங்காயத்தோட அந்த நறுகுணமும் மனமும் அப்படியே நாக்கில் தாண்டவம் ஆடுதுண்ணா. இதுவரையும் தனியாக 65 சாப்பிட்ருப்போம், லெமனில் சாப்பிட்ருப்போம். ஆனால் இது ஒரு ரகண்ணா.
அண்ணே
ஏய் பக்கத்தில் இல்லைக்கிறீ.
இங்கே பாருண்ணே, மசாலா பக்குவத்தோடு இருக்குது பாருண்ணா. வரமிளகாவோட விதை, சின்ன வெங்காயம் எல்லாமே இருக்குது பாருண்ணா. அவுட் ஸ்டாண்டிங்ண்ணா.
அவுட் ஸ்டாண்டிங்கா?
ஆமாண்ணே, அவுட் ஸ்டாண்டிங் வெளியே நிற்கிறது இல்லை, வார்த்தையே இல்லை. இது சொல்கிற வார்த்தை இல்லை, அதுக்காக தான் அவுட் ஸ்டாண்டிங் சொல்கிறது. சத்தியமாக இதுக்கு வார்த்தை இல்லை. இங்கே பாரு, வார்த்தையே வராமல் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு பக்கத்தில்.
அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது மூணோட ஃப்ளேவர் நல்லா இருக்குன்னா போட்ட ஒவ்வொரு மசாலாவும் ஒன்றோட ஒன்று கலந்து ஒரு வித்தியாசமான ஒரு 65 சாப்பிட்ற ஃபீல் இருக்குண்ணா. பொதுவாகவே நம்ம வந்து 65 சாப்பிடும்போது ஒரு வெங்காய துண்டு வச்சு தான் நம்ம சாப்பிடுவோம். அதுவே ஒரு தனி ஃபீலாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தை அரைச்சி அதிலே ஊற வச்சு ஒரு சைடு 65 மொத்தமாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு புது டேஸ்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்குதுண்ணா.
நாங்கள் பழைய கஞ்சியில் தான் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா வச்சு சாப்பிடும், அதுதான் எங்களுக்கு பழக்கம். இந்த சின்ன வெங்காயம் இந்த 65ன்னு போட்டு காமிச்சதுக்கு ரெண்டு பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப்.
Thank you.
இந்த மசாலா நம்மளே அரைச்ச மசாலா பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன வெங்காயத்தோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதோடைய வாசனை நல்லா டாமினேட் பண்ணுது. அதே சமயத்தில் அந்த சின்ன வெங்காயத்தோட மனம், அந்த காஞ்ச மிளகாயோட சிறு காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்தது அப்படியே மேலே அந்த அளவு மசாலா அந்த அளவு கிரிப்பாக ஒட்டியிருக்கு. நம்மளோட ஒவ்வொரு வாயில் கடிக்கும் போதும் அந்த சுவையை ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ண முடியுது. ஒரு வித்தியாசமான ஒரு 65 மசாலா இன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருக்கோம்.
மூளை கூட விடுறதில்ல, மூளையே சவிச்சு விட்டுட வேண்டியதான்.
ஒரு வித்தியாசமான 65 மசாலா தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருக்கோம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நீங்கள் அசால்ட்டாக பண்ணலாம். கடை மசாலாலாம் வேண்டாம்.
சின்ன வெங்காயம் சிக்கன் சும்மா சிக்கனு 65 பக்காவாக ரெடி ஆகிருந்தது. நாமளும் சாப்பிட்டோம். முதியோர்களுக்கும் கொண்டு தரமாக கொண்டு கொடுக்க போகிறோன்னா.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைத்து விருந்துகளும் தயாராக இருக்குண்ணா. இப்போ முதியோர்களுக்கு மதிய விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போலாமா?
போகலாமே.
ஹனி கேக், மட்டன் பிரியாணி, மசாலா முட்டை, பைனாப்பிள் கேசரி, Chicken 65, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, வாழைப்பழம்.
தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமென்.
அன்பு தந்தையே இறைவா, இது வந்து நண்பகல் நேரத்திற்காக நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் எங்களுக்கு நண்பகல் உணவு, மதிய உணவை கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக ரத்தினமாலா மர்த்தின் 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். மகள்கள், மருமகன்கள், மகன், மருமக, பேர குழந்தைகள் மற்றும் கொள்ளுப்பேத்தி இவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரத்தினமாலா மர்த்தினுடைய 75வது பிறந்த நாளுக்கு உங்களை எல்லாம் நினைத்திருக்கிறார்கள். உமது பிள்ளையை நினைத்து இந்த நாளில் இவ்வளவு உணவுகள் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் நல்ல சுகபலத்தோடு நீடிய ஆயுளோடு இன்னும் பல வருடங்கள் தனது பிறந்த நாளை கண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லவும் அவருடைய குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக அவர்கள் விளங்கவும் வேண்டிய எல்லா விதமான அருளை கொடுக்கும்படியாக மன்றாடுகின்றோம். அவர்களை உமது ஆசீர்வாதம் நிறைத்தரலாம். அமைக்கி குலுக்கி சரிந்து விழக்கூடிய அளவுக்கு உமது வானகத்தை திறந்து அவர்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை பொழியும்படியாக மன்றாடுகின்றோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று கூறிய ஆண்டவரே, இதோ அவர்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களை நீர் கேட்டு அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கொடுக்கும்படியாக மன்றாடுகின்றோம்.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா? பிரியாணி பிரியாணி நல்லா இருக்கா?
நல்லா இருப்பா.
ஐயா எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஆ, நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காண்ணா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்களே சாப்பிடுங்க. ஐயா நல்லா இருக்கா? ஐயா நல்லா இருக்குங்களா?
Happy birthday to you for Ratnamala Martin.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
சாப்பாடு எப்படி இருக்கு? பிரியாணி நல்லா இருக்கா? பிரியாணி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அம்மா ரத்னமாலா மர்த்தின் அவங்களுடைய 75வது வருஷ பிறந்த நாளுக்காக முதியோர்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோன்னா, இந்த விருந்தெல்லாம் கொடுக்க சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா
மகள்கள், மருமகன்கள், மகன், மருமகள், பேரக்குழந்தைகள் மற்றும் கொள்ளுப்பேத்தி பிரான்ஸ்லேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்க.
அதே போல் நம்மளும் சிறப்பான முறையில் கல்யாண விருந்தே கொண்டு போயிட்டு கொடுத்துருக்கோம். இந்த முதியோர் இல்லத்தில் எப்பேற்பட்ட ஆள்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா படுக்கை நோயாளிகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே கலந்துருக்காங்க. கலந்துருந்தவங்க எல்லாத்துக்கும் விருந்து கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு வர முடிஞ்சவங்களாம் இப்போ இங்கே சாப்பிட்ருக்காங்க. வர முடியாதவங்களுக்கெல்லாம் அந்தந்த ரூம்லேயே கொண்டு போயிட்டு சிறப்பான முறையில் அவங்களே விருந்து கொடுத்துருவாங்க. இன்று பிறநாள் காணும் அம்மா இன்னும் மென்மேலும் வளர்ந்து 100 வருட காலம் வளர்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று நோய் நொடி இன்றி இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார் நம் முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, KATRATHU KAIALAVU Pandi, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.